ஹே கைஸ், சிக்கன் மட்டனை தவிர இந்த சீ ஃபுட்டிலோட சூப்பராக பிரியாணி செய்யலாம். அதுவும் எங்கட ஸ்பைசஸ் மட்டும் வச்சு. என்னுடைய சேனலுக்கு இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இதில் எங்களோட வீட்டில் உடனே கிடைக்கக்கூடிய ஸ்பைசஸ் மட்டும் வச்சு தான் இந்த ரெசிபி நான் செய்திருக்கிறேன். அதுக்கு பேன் சூடான உடனே 4 மேசக்கரண்டிக்கு வெஜிடபிள் ஆயில் சேர்த்துருக்கிறேன். அதோட நல்ல மெல்லீசாக வெட்டின வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதோட 4 பச்சை மிளகாய், உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுங்க. 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 4 கருவா, இதையும் சேர்த்துட்டு இதை வதக்க வேணும். நல்லா ப்ரௌன் கலர் வார வரைக்கும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் செய்தீங்கன்னா பிரியோசனம். அதோட ஒரு முழு உள்ளிப்பல்லு, அதோட ஒரு இன்ச்சு இஞ்சியை தண்ணி விட்டு அரைச்சி அதையும் சேர்த்துருக்கிறேன். எங்கட நாட்டு ஸ்பைசஸ், அதாவது கருவேப்பிலையும் ரம்பையிலையும் சேர்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சேர்க்க போகிற அரிசி அப்படி நான் டொமேட்டோ பேஸ்ட் எடுத்துருக்கிறேன் ஒரு குழிக்கரண்டிக்கு. இல்லையண்டா 2 தக்காளி பழம். ஸ்பைசஸுக்கு 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா பவுடர், கரம் மசாலா பவுடர் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா கறி மசாலாவிலே நல்ல ஸ்பைசஸ் இருக்கும். அதால் ஒரு 10 கனவா எடுத்து சுத்தமாக்கி இதில் கலக்கிறேன். அதுக்கு முன்னே அந்த மசாலா நல்லா வெந்திருக்க வேணும். ஒரு 2 to 3 minutes ஆவது நாங்கள் அதை வேக வைக்க வேணும். அதுக்கு பிறகு தான் கனவாய் சேர்க்கணும். இப்போ உப்பு கணவாய்க்கு மட்டும்தான் சேர்க்கிறேன். சேர்த்து பிரட்டினா பிறகு 2 கப் தேங்காய் பால், 2 கப் இளஞ்சூட்டு தண்ணி குக்கிங் ப்ராசஸை குவிக் பண்ணுறதுக்காக சேர்த்துருக்கிறேன். இதோட இப்போ உலைக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். சேர்த்துட்டு இது நல்லா அந்த உலை கொதிச்சு வர வேணும். கொதிச்சு வந்தா பிறகு 2 கப் அளவு கீரி சம்பா அரிசி எடுத்திருக்கிறேன். சீரக சம்பாயில் இது கீரி சம்பா அரிசி. 1க்கு 2ன்றது ரேஷியோ. சேர்த்துட்டு இப்போ இது ஸ்லோவாக ஃப்ளேம் வைக்கணும். அதாவது நல்லா குறைச்சி ஸ்லோ ஃப்ளேம் வைக்கணும். இந்த மாதிரி தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்தால் பிறகு தட்டு போட்டுட்டு மேலே வெயிட் வச்சுட்டு 20 நிமிஷம் தம் வைக்கணும். 20 நிமிஷம் ரெஸ்ட்டு விட வேணும். விட்டுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா சும்மா அந்த மாதிரி இருக்கும். It's equal to சீரக சம்பா அரிசியில் செய்த பிரியாணி மாதிரியே இருக்கும். அந்த கணவாயின் ஃப்ளேவர் அது இது எல்லாமே இறங்கி அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்க, இதே மெத்தடில் செய்து பாருங்க, கன்ஃபார்ம் டேஸ்ட்டாக வரும். இதில் ஸ்பெஷல் திங் தேங்காய் பால். தேங்காய் பால் விட்டு செய்தீங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில்.